அன்பர்களுக்கு வணக்கம். நான் Venkat Raman, ஆனந்தமுரசு பத்திரிகை இணை ஆசிரியர்.
அன்பர்களுக்கு வணக்கம். நான் Venkat Raman, ஆனந்தமுரசு பத்திரிகை இணை ஆசிரியர்.
சமீப காலத்தில் நரேந்திர மோடி சுவாஸ் இந்தியான்னு ஒரு திட்டத்தை கொண்டு வந்தார்.
சமீப காலத்தில் நரேந்திர மோடி சுவாஸ் இந்தியான்னு ஒரு திட்டம் கொடுத்தார்.
அந்த சுவாஸ் இந்தியாவை பெரிய பெரிய பிரபலமான ஆளுகளெல்லாம் வச்சு அவர் ஃபோட்டோக்கெல்லாம் போஸ்ட் கொடுத்து அந்த மாதிரி செஞ்சார்.
சுவாஸ் இந்தியாவை பெரிய பெரிய பிரபலமான ஆள்களெல்லாம் வச்சு அவர் ஃபோட்டோக்கெல்லாம் போட்டு கொடுத்து அந்த மாதிரி செஞ்சார்.
ஆனால் உண்மையிலேயே சுவாஸ் இந்தியாவை சரியான முறையில் மக்களிடம் எடுத்து செல்வது இந்த காக்கை தான்.
ஆனால் உண்மையிலேயே சுவாஸ் இந்தியாவை சரியான முறையில் மக்களிடம் எடுத்து செல்வது காக்கை தான்.
ஆகையினால இந்த குறும்படத்தை நான் தயார் செஞ்சுருக்கிறேன்.
ஆகையினால இந்த குறும்படத்தை நான் தயார் செஞ்சுருக்கிறேன்.
இதை பார்த்து அதன்படி நீங்களும் நடக்கணும்.
இதை பார்த்து அதன்படி
குப்பை தொட்டியில் தான் குப்பையை போடணும்.
குப்பை தொட்டியில் தான் குப்பையை போடணும்.
கீழே இருக்க எவனோ போட்டுட்டு போனால் அப்படிங்கிற எண்ணம் வரக்கூடாது.
கீழே இருக்க எவனோ போட்டு போனால் அப்படிங்கிற எண்ணம் வரக்கூடாது.
வெளியில் கிடக்கிற குப்பையை தூக்கி குப்பை தொட்டியில் போடுறதுக்கு இந்த காக்கா கிட்ட இருந்து நீங்கள் கற்றுக்கிடலாம்.
வெளியில் கிடக்கிற குப்பையை குப்பை தொட்டியில் போடணும். இந்த காக்கா கிட்ட நீங்கள் கற்றுக்கணும்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
அன்புடன் Venkat Raman.
அன்பு.